அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கில் வசமாக சிக்கிய காவேரி மருத்துவமனை யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு விசாரணை வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நடத்தியிருக்காரு. அது முக்கியமாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கு ஆனந்த் வெங்கடேசரிடம் போனதே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அந்த அடிப்படையில் தான் அவர் நடத்தப்பட்ட விசாரணையில் செந்தில் பாலாஜி அவர்கள் காவேரி மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து தற்பொழுது நீதிமன்றத்தில் எழுப்பியிருக்காரு. அதுக்கு செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து அவருடைய வழக்கறிஞர் செந்தில் பாலாஜி அவர்கள் காவேரி மருத்துவமனையில் அந்த ஒரு மாத காலமாக இருந்ததுக்கான ரிப்போர்ட்டு, அவருடைய உடல்நிலையில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, காவேரி மருத்துவமனையில் அவருக்கு எப்படியெல்லாம் சிகிச்சை கொடுத்துருக்காங்க என்பதற்கான அனைத்து ரிப்போர்ட்டுமே தற்பொழுது நீதிமன்றத்தில் நீங்கள் தாக்கல் பண்ணணும். அதை வைத்து தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்குவதா இல்லையா என்பதை நான் முடிவு செய்வேன் என தற்பொழுது சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வந்து புழல் சிறையில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏன் வந்து இன்ன வரைக்குமே அவர் வந்து அமைச்சர் பதவியில் வச்சிருக்காரு முதல் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் தற்பொழுது இவர் எழுப்பியிருக்காரு. இவரும் நிறைய இடத்துல வந்து ஜாமீன் வழக்கு போட்டிருக்காரு, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. ஆனால் ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரி யாருமே இப்படி ஒரு கொஸ்டினை வந்து நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கில் வந்து கேட்கல. ஆனால் அவர் வந்து இப்போ கேட்டிருக்காரு. ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு, ஒரு அவருடைய கடமையை செய்வதற்கு தவறிவிட்டாரு, ஒரு அரசு அதிகாரி ஒருவர் ஏதாவது தப்பு பண்ணாவே உடனடியாக அவரை வந்து பதவியிலிருந்து நீக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அமைச்சரே வந்து ஒரு தமிழகத்தே ஒரு முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து தவறு செய்யும் போது நீங்கள் அவரை வந்து உடனடியாக நீங்கள் பதவியிலிருந்து தூக்கி நிற்கணும். ஸோ அதை த-, செய்ய நீங்கள் தவறிவிட்டீங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ம-, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து எப்போ நீக்க போறாருன்னு தெரியல. கண்டிப்பாக அது நடக்கட்டும். ஆனால் செந்தில் பாலாஜியின் இந்த ஜாமீன் வழக்கில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டும் இன்னும் மிகப்பெரிய நிறைய விசாரணைகள் இருக்கு என்பதையும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கார். அதனைத் தொடர்ந்து காவேரி மருத்துவமனையில் நடந்த விஷயங்கள், செந்தில் பாலாஜி அவர்கள் எப்போ வந்து காவேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார், அவருக்கு பைபாஸ் சிகிச்சை எப்படி செய்யப்பட்டது, அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்களை பாதுகாப்பதற்காக எத்தனை மருத்துவர்கள் வந்து அவருக்கு வந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தாங்க என்பதற்கான அனைத்து ஆவணங்களையுமே நீதிமன்றத்தில் நீங்கள் உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும். அது இல்லாமல் செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து சரியான விளக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக நீதிமன்றத்தில் கொடுக்கணும் என ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தரமாக ஒரு பதிலீடு கொடுத்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறைக்கும் ஒன்று சொல்லியிருக்காங்க, செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் ஏன் வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அதுக்கான என்ன விளக்கம் என்பதை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் பிப்ரவரி பதினான்காம் தேதி நடைபெறக்கூடிய விசாரணைகள் நீங்கள் தெளிவான முறையில் வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே தற்பொழுது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் இப்போ செந்தில் பாலாஜியின் வழக்கை வந்து கரெக்டாக விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை செந்தில் பாலாஜியின் வழக்கை இவர் எடுத்து விசாரணை பண்ணாருன்னா கண்டிப்பாக செந்தில் பாலாஜியின் வழக்கில் ஒரு இறுதி முடிவு கிடைப்பதற்கு சீக்கிரமான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க மக்களே. தற்பொழுது மீண்டும் செந்தில் பாலாஜியின் வழக்கில் காவேரி மருத்துவமனை இன்வால்வ் ஆயிருக்கு. இதனை தொடர்ந்து காவேரி மருத்துவமனை மூலமாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு யார் மு-, வந்து காவேரி மருத்துவமனைக்கு சிகிச்சை அளிப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாரையுமே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கண்டிப்பாக இந்த வழக்கில் இன்வால்வ் பண்ணி யார் யாரெல்லாம் வந்து மாட்டியிருக்காங்க என்பதை வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு முடிவு கட்டுவார் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்றது பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் வழக்கு தான் போட்டார். ஆனால் எதிர்பாராத விதமாக தற்பொழுது அந்த வழக்கில் காவேரி மருத்துவமனை சிக்கியிருக்கும் நிலையில் இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, என்ன நிலைமைக்கு ஆகப் போகுது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.